வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பதினேழு ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஜனவரி இருபத்தி நாலுக்குள்ள மூணு தொகை வருதுங்க. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. இது நல்ல விஷயம் தானே? அப்படி நல்லதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். பின்மண்டை வலிக்கிற மாதிரியே இருக்கும், டென்ஷன் அதிகமாகும், சொத்து கைவிட்டு போயிடுமோன்னு இருக்கும், சகோதர இழப்பு, சகோதரி இழப்பு, இந்த மாதிரி ஒரு காலகட்டம், ஒரு அதிர்ஷ்ட காலகட்டம். எப்படி பணம் வருது ஏது வருதுன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரும். அது லாட்டரி டிக்கெட்டில் கூட வரலாம், ஷேரில் கூட வரலாம். ஆனால் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். அந்த டேஸ்ட்டு காமிக்கிறேன், சீனியோட டேஸ்ட்டை காமிக்கிறேன். எனக்கு சீனியோட டேஸ்ட்டு தெரியும், உங்களுக்கு தெரியாதுல்ல. அது சீனின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உடம்புவீங்களா? அப்புறம் வந்து அங்கே வந்து சுற்றிப்பீங்க அந்த யூனிவர்சிட்டியில் வந்து, ஓ இங்கே சீனி இருக்குதுடா, சாதாரண சீனி இல்லை இது, தேவ சீனி, தேவர்கள் சாப்பிட்ற சீனி இது, சாதாரண சீனி இல்லை. மென்டல் டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும், ஃபினான்ஷியல் டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கண்களில் படுகிறது. மீண்டும் நம்முடைய படை மாண்டதை நிமித்திக்கலாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பர்களே, நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை.
அதிகாலை இரண்டு பதினான்கு A M முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதியம் three nought four P M வரையில். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனியில் இருக்கிறீங்க, இப்போ தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கீங்க, என்னத்தை பலன் சொல்ல சொல்கிறீங்க? இருந்தாலும் ஏதோ என் வாக்கு பலன் சொல்கிறேன், பலிக்கும் போங்க. இப்போது எது நடந்தாலும் அசராமல் இருக்கிறீங்களே, அதுவே ஒரு பெரிய கொடுப்பனை தானுங்க. இந்த மாதம் ஆரம்பித்த பதினாலு ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து மூணு நாள் டைம் வச்சுக்கிங்க. பதினேழு ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஜனவரி இருபத்தி நாலுக்குள்ள மூணு தொகை வருதுங்க. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நல்லதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். பிறகு இந்த மாதம் ஒரு சன்னியாசியை போல் இருக்கிறீங்க. இனி சம்சாரம் நமக்கு லாய்க்கப்பட்டு வராது, சன்னியாசம் வாங்கிடலாம். ஏன்னா பொண்டாட்டி இருக்குது, அனுபவிக்க முடியல, புருஷன் இருக்கிறான், அனுபவிக்க முடியல, குழந்தைங்க இருக்குது, அதுக்கு மேலே வந்து அன்பாக கொஞ்சலான்னாக்கா சூழ்நிலைகள், பொருளாதார சூழ்நிலை இடம் கொடுக்கல. அதனால் நேராக இமயமலை பக்கமாக, இல்லைன்னா இந்த பக்கம் வெள்ளையங்கிரி பக்கம் ஏதாவது ஒரு ஆசிரமம், நிறைய ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் தங்கிடலான்ற அளவுக்கு மனோநிலையில் இருக்கிறீங்க. எப்படி மனோநிலையில் இருக்கிறீங்க? முத்தான ஐந்து பலன்கள் கேட்டுக்கோங்க. கடந்த காலத்திலேருந்து ஆரம்பிக்கிறேன். பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். மூத்த சகோதரனால் வருமானம், ஒரு நண்பன் நண்பியால் வருமானம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிலேருந்து கொஞ்சம் வருமானம், இப்படிப்பட்ட நல்ல காலம்தான் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாம். பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக சில பெண்களுக்கு மட்டும் அபார்ஷன் ஏற்படுற காலகட்டம்.
கொஞ்சம் பால் உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதில் சில முரண்பாடுகள், எசகு பிசகுகள் நடக்கும். அடுத்தது அங்கிருந்து வாங்க, இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் பின்மண்டை வலிக்கிற மாதிரியே இருக்கும். டென்ஷன் அதிகமாகும், சொத்து கைவிட்டு போயிடுமோன்னு இருக்கும். சகோதர இழப்பு, சகோதரி இழப்பு, இந்த மாதிரி ஒரு காலகட்டம். அங்கிருந்து வாங்க, வந்தீங்கன்னா பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. ஒரு அதிர்ஷ்ட காலகட்டம். எப்படி பணம் வருது ஏது வருதுன்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரும். அது லாட்டரி டிக்கெட்டில் கூட வரலாம், ஷேரில் கூட வரலாம். ஆனால் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். ஒரு பெண்ணுக்கு நீங்கள் சுகம் கொடுக்குறதுனாலையும் பணம் வருது ஆணாக இருந்தால், ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணுக்கு சுகம் கொடுக்குறதுனாலையும் உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு சில பேருக்கு வரும். அதே சுகத்தை ஆண் கணவனுக்கு பொன் பெண்டாட்டி கொடுக்கும்போதும் வந்துடலாம், பெண்டாட்டிக்கு கணவன் கொடுக்கும்போது கணவனுக்கு வந்துடலாம், கணவன் பெண்டாட்டி கொடுக்கும்போது மனைவியால் கணவனுக்கு வரலாம், அதே மாதிரி மனைவி கணவனுக்கு கொடுக்கும்போது கணவனால் வரலாம். எத்தனை பெண்களுக்கு கணவனால் அந்த சுகம் கொடுக்கறதுனால வருது. ஆனால் இந்த பீரியடில் வரும். எந்த பீரியடில் வரும்? பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட எதிர்பாலினம் பெண்ணுக்கு ஆண் சுகம் கொடுப்பதால், சுகம்னா என்ன? காம சுகம்தான், பாலுணர்வு சுகம்தான், வேற என்ன? அப்படி சொன்னால் தானேங்க ஜோதிடத்தினுடைய அந்த மகத்துவம் வெளியில் போச்சுன்னா தானே இதை கற்றுக்கணுன்றதுக்காக என்னுடைய யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வருவீங்க, இல்லைன்னா வரமாட்டீங்க. அதனால தான் இப்படி சொல்கிறேன். ரைட், அந்த டேஸ்ட்டு காமிக்கிறேன், சீனியோட டேஸ்ட்டை காமிக்கிறேன். எனக்கு சீனியோட டேஸ்ட்டு தெரியும், உங்களுக்கு தெரியாதுல்ல. அது சீனின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உடம்புவீங்களா? அப்புறம் வந்து அங்கே வந்து சுற்றிப்பீங்க அந்த யூனிவர்சிட்டியில் வந்து, ஓ இங்கே சீனி இருக்குதுடா, சாதாரண சீனி இல்லை இது, தேவ சீனி, தேவர்கள் சாப்பிட்ற சீனி இது, சாதாரண சீனி இல்லை. ம் ஸோ இந்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீண்டும் அடுத்த காலம் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் என்னுடைய கருணை பாவம், நீங்கள் பன்னெண்டு ராசியிலே பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். இந்த மாதம் பதினாலு பதிமூணு பிப்ரவரி இருபத்தி நாலு முடிஞ்சாலும் நான் சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு, அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் மென்டல் டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும், ஃபினான்ஷியல் டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கண்களில் படுகிறது. மீண்டும் நம்முடைய படை மாண்டதை நிமித்திக்கலாம். படை மாண்டது மாண்டது தான் நிமித்த முடியாது, மீண்டும் ஒரு புது படையை உருவாக்கலாம். தலைமறைவு வாழ்க்கையிலிருந்து வெளியே வரக்கூடிய காலம் யா என்ன காலம்? அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலைமறைவு காலத்திலேருந்து வெளியே வரீங்க. என்ன அற்புதம்! புதுசாக வீடு வாங்கலாம், புதுசாக வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது சொத்து வாங்கலாம், புது நகை வாங்கலாம், புது வியாபாரம் வாங்கலாம், புது தொழில் தொடங்கலாம். இப்படியெல்லாம் வருகிறது. பிறகு எட்டு ஜனவரி இருபத்தி நாலு முதல் ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் லாட்ரி, ரேஸு, ஷேரு இதில் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஏழு ஆண்டுகளாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் வந்து பார்த்து பலன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது.
எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.